ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி வந்து எட்டு முக்கால் ஆகுது. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. என்ன செய்யலாம், வேறு ஏதோ டிஃபன் பண்ணலாம்னா யோசனை பண்ணேன். கடைசியில் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தெரியுதா, ஒரே ஒரு கரண்டி இட்லி மாவில் கோதுமை மாவு போட்டு கரைச்சி வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, சீரகம், உப்பு போட்டு கரைச்சி தோசை பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும் இது. இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து நான் சட்னி எதுவும் செய்யலை. எவ்வளோ சட்னி பண்ணாலும் எங்கள் வீட்டில் மீதம் ஆயிடுது. அதுக்காக தான் நான் மிளகா பொடி போகிறேன். வந்து எப்போயுமே இட்லி மாவு கொஞ்சமாக மீந்திருக்கு, தோசை மாவு மீந்திருக்குன்னா கொஞ்சம் அதில் இந்த மாதிரி கோதுமை போட்டு கரைச்சி தோசை ஊற்றிங்கன்னா நல்லா வந்து மொறு மொறுன்னு கிடைக்கும். கோதுமை தோசை பிடிக்காதவங்க கூட நல்லாவே சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நல்லா செவக்க வச்சு எடுக்கணும். வச்சாச்சு ரெண்டு தோசை. கையே சுடுது. கொஞ்சம் சிம்மரில் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக வரும் தோசை. இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய், நல்லெண்ணெய் தோசைக்கு நல்லாயிருக்கும். கோதுமை தோசைக்கு இந்த மாதிரி மிளகா பொடி எண்ணெயை வச்சு சாப்பிட்டு பாருங்க. தோசை எனக்குமே இங்கே மிளகா பொடி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி அதிசயமாக எங்கள் வீட்டில் ஒருத்தர் கோதுமை தோசை கொடுத்துட்டேன், நல்லா இல்லையாம். ஏன்னா அது சாப்பிட மாட்டாங்க. ஏமாற்றி கொடுத்து எப்படியும் தின்னுட்டு போயிட்டு நல்லா இல்லைன்ட்டாங்க. இன்னொரு நாளைக்கே கொடுக்கவே முடியாது. இந்த மாதிரி கோதுமை தோசையில் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம், உப்பு போட்டுக்கணும். அந்த எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றும் போது நல்லாவே ஜீரணமாயிடும், நல்லாயிருக்கும். எனக்கு பிடிச்சிருக்கு. பார்த்தீங்களா, மணி வந்து கரெக்டாக பத்து. டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ லஞ்சு பண்ணிடலான்னு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் பொரியலுக்கு சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து முருங்கைக்காய் வச்சுருக்கேன். நிறையாவே இருந்தது. சின்ன வெங்காயத்தை நச்சு வச்சுருக்கேன். தக்காளி, தேங்காய் கொஞ்சம், பூண்டு, தேங்காய் பூண்டு தக்காளி அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் நான். எப்போவுமே வந்து உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கல் இடிக்கல்லையோ இல்லை எதுலையோ வச்சுட்டு நீங்கள் வந்து நறுக்கினீங்கன்னா அழகாக வந்துடும். அது உட்காந்துக்கிட்டு நம்ம முழுசு முழுசாக போட்டு இருக்கணும் அவசியம் இல்லை. அப்படி இருந்தால் சாப்பிட்டுடுவாங்க. சில பேர் வெங்காயம் பிடிக்காதுங்க பார்த்தீங்களா, தூக்கி போட்டுருவாங்க முழுசாக இருந்தால். நான் அதுக்கு தான் இந்த டிப்ஸு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு குழம்பு தான் தாளிச்சுக்கலாம். எண்ணெய் விட்டுருக்கேன். இங்கே வந்து ரைஸ் இப்போ தான் கழுவி போட்டிருக்கேன் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில். இப்போ நம்ம வந்து தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், கடுகு, நம்மளோட தாளிப்பை விடவும்.
நம்ம போட்டால் தான் பாருங்கள் அந்த மணமாக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்ச வடகம் தான். கடையில் ஒரு சிலர் தெரியாதவங்க வாங்கி போடுவாங்க. பட் நான் அந்த ரெசிபியும் போட்டிருக்கேன், வெங்காய வடகம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வெயில் காலத்தில் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கூட வரும். நான் வந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் கூட அதை வச்சுருக்கேன், ஒன்றுமே ஆகாது. நல்லா போட்டு வச்சா வெங்காயம், முருங்கைக்காய் நல்லா ஒரு ரெண்டு கை அளவுக்கு, பெரிய முருங்கைக்காய் வந்து ரெண்டு முருங்கைக்காய், சின்னதாக இருந்தால் மூணு இருக்கும். முருங்கைக்காய் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டேன். சரி என்ன பண்ணுறது தெரியாமல் இப்படி வச்சுட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் எப்பவும் போல் மொத்தமாக சேர்க்கிறேன், நீங்கள் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதுலேயும் நான் கொஞ்சம் குறைச்சி தான் போடுறேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் வந்து மிளகாத்தூள்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் எடுத்துருக்கேன், கடை மிளகாய் தூள் தான். அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கூடயே வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சது, அதில் வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தனியாக போட்டு வேண்டாம், அதே இருந்தாலும் பரவாயில்லன்னு போட்டுட்டேன். ஏன்னா குழம்பு தூள்லேயே இருக்கும் எல்லாமே. நம்ம வந்து பொரிச்ச குழம்பு தான் வைக்கிறோம். தேங்காய் அரைச்சி ஊற்றி முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு. ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் தேங்காய் ஊற்றலைன்னா சாப்பிட மாட்டாங்க, வெறுமனே காரக்குழம்பு மாதிரி வச்சா. அதுக்காக தான் இது. என்ன பண்ணுறது நம்ம இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு மூடி வைக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வேகட்டும், அதுக்குள்ள தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்காய் வெந்துடுச்சு. கொஞ்சமாக புளி தண்ணி, லேசாக தான் தண்ணியாக ஒரு கப்பு ரசம் வைக்கிற அளவு சின்ன கப்பில் அந்த அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா தக்காளி நிறையா நம்ம போட்டிருக்கோம். இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் தக்காளி போட்டு சேர்த்துருதான். நான் இதே ரெண்டு குழம்பா மாற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த குழம்புக்கு ஊற்றிடுவோம். அதுக்கப்புறமா தான் எடுத்துக்கிட்டு நான் வேறு ஐடியா ஏதாவது பண்ண போகிறேன். அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ வந்து இதில் தேங்காய் மிக்சி ஜார் கழுவிட்டு தண்ணியை சேர்த்து விட்டுருவோம். இப்போ இதில் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து குழம்பு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும், மூடி வைக்கலாம். இங்கே ஒரு பேன் போட்டுட்டேன். அதில் வந்து நான் வெண்டைக்காய் பொரியல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இந்த நான்ஸ்டிக் எதுக்கு எடுத்துக்கேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக பிடிக்கும் தான் எடுத்துருக்கேன். நிறைய சில சிலதுக்கெல்லாம் எண்ணெய் அதிகமாக போடும்போது நார்மல் கடாயில் செய்யும்போது ரொம்ப அதிகமாக செலவாகுது. சாப்பிடவும் ஹெல்த்து. கடுகு, சீரகம், கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு ஏன்னா வச்சுக்கிட்டு நான்ஸ்டிக்கை எதுக்கு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கணும், நல்லா தான் இருக்குது. இந்த எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக பிடிச்சா உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் சில விஷயத்துக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். இது வந்து பொரிஞ்சு வந்தாலும் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இதில் வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீப்பாக கிடைக்குது. எப்படி அடிக்குது பாருங்க இந்த மாதிரி ஃபேனெல்லாம் எனக்கு என்ன செய்வதே தெரிய மாட்டேங்குது. அதுக்காக தான் நான் அந்த டீப்பாக இருக்கிற கடாய் எடுக்கிறது. வெளியெல்லாம் எண்ணெய் வேஸ்ட் ஆகாது, உள்ளேயே இருக்கும். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய், வெண்டைக்காவும் வாங்கிட்டு வந்து வச்சு எத்தனை நாள் ஆகுது. வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஆறாம் தேதி வாங்கிட்டு வந்தேன். இப்போ எத்தனை நாள் ஆகுது பாருங்க, நாலு ஆறு நாள் ஆகுது, கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாள் கூட ஆகுது. வெண்டைக்காய் பொரியல் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம ஒரு விலாகா போடும்போது போட்டுடலாம் அப்படின்னு தான் போடுறோம். வெண்டைக்காய்க்கு எப்பவுமே கம்மியாக உப்பு போடணும், வதங்கினா ரொம்ப குறைஞ்சிடும். இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வைக்கலாம். இது வதங்கட்டும், மூடினா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இங்கே வந்து குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இன்னொரு வேலை பார்க்க போகிறேன். அது என்னன்னு சொல்கிறேன், நிறுத்திட்டேன். இப்போ வந்து நான் அதுலேருந்து கொஞ்சம் முருங்கைக்காயும் குழம்பும் கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டேன். இது எதுக்கு நான் சொல்கிறேன், இப்போ இந்த குழம்புல நான் என்ன போட போகிறேன் அப்படிங்கிறது சொல்கிறேன். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போதும். கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட போட்டுக்கேன், ஏன்னா அரை கிலோ வெண்டைக்காய் இருக்குது. அவ்வளோ இப்படியே மூடி போட்டு நம்ம வரலாம் எடுத்து வதங்கினாலும் எடுத்துட வேண்டியதுதான். இங்கே வந்து நான் ஒரு பாதி குழம்புக்கு மேலே எடுத்துட்டேன். இப்போ நான் இதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் புளி சேர்க்க போகிறேன் எக்ஸ்ட்ராவாக. தண்ணியாக தான் சேர்க்குறேன், ரொம்ப இல்லை. ஏன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் போட போகிறோம் இதில், அதுக்காக தான். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள், அவ்வளோதான் போதும். ஏன்னா அந்த புளிக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு போதும். என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிடி காஞ்ச நெத்திலி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் போட்டு விட்டலாம். இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது எனக்கு. ஏன்னா இந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சமாக சாப்பாடு சாப்பிட முடியுது, அதுக்காக தான் இது போட்டாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். எனக்கு நெத்திலி வெந்தால் போகிறோம், அவ்வளோதான். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம், சிம்மரில் போட்டு. இந்த பக்கம் வெண்டைக்காய் பொரியல் வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம வதக்கினா நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும், எண்ணெய் ரொம்ப பிடிக்காது. நான் இன்னொரு டிப்ஸ் கூட பண்ணணும் இனிமேல் இந்த நான்ஸ்டிக் வைக்கும்போது. இந்த மாதிரி வந்து ரொம்ப ஃப்ளாட்டு கடாய் வச்சோம்னா மொத்த எண்ணெயிலும் பாதி வெளியே தான் போகுது. என்ன பண்ணுறது நம்ம? இது வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் வதங்கணும், மூடி வைக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இவ்வளோ நேரமாக குழம்பு கொதிச்சுட்டா இருந்தது, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். நெத்திலி எல்லாம் வெந்திருக்கும். இப்போ சரியாக்கப்பட்டு ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் நெத்திலி போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெத்திலியோட வாசனையே இல்லை. நான் அவசரத்தில் ஒரு பிடி போட்டேன். நானே சொல்லியிருப்பேன், ஒரு பிடி நெத்திலி உங்களுக்கு வேணும்னா ரெண்டு பிடி நெத்திலி எடுத்து போட்டு க்ளீன் பண்ணணும்னு. ஆனால் நான் சொல்லிட்டு நானே தப்பு பண்ணிட்டேன், ஒரு பிடி தான் போட்டேன். சரி, ஊற ஊற குழம்பு நல்லா இருந்தாலும் இருக்கும். இப்போ பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இப்போ பார்த்தீங்களா நம்மளோட சமையல் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாதம் வந்து இந்த வாமர் போக போகுது, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடும். இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து முருங்கைக்காய் போட்டு வெறுமனே பொரிச்ச குழம்பு வச்சுருக்கேன். இங்கே வந்து அதே குழம்பே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம காஞ்ச நெத்திலி போட்டு குழம்பு பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து ரசம் இருக்குது. அடுத்து வந்து இங்கே வீட்டில் ஒரு ஊற்றின தயிர் இருக்குது. அப்புறம் இங்கே வெள்ளரிக்காய் வச்சுருக்கேன். இதான் வந்து இன்றைக்கி வந்து லஞ்ச் ரெசிபி. டைம் எவ்வளோ பார்க்கலாம், கரெக்டாக பாருங்கள், பத்தரை பத்து மணிக்கு வந்தோமா, பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்குது. கொஞ்சம் வேலைலாம் நடுவில் பாத்திரம்லாம் தேய்ச்சேன். இல்லைன்னா அரை மணி நேரத்தில் ஒரு சமையல், ஒரு குழம்பு, ஒரு ரசம், ஒரு சாரி சாதம் குழம்பு, ஒரு பொரியல் பண்ணியிருக்கேன். ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு வச்சிடலாம். சப்பாத்தி சுட்டாச்சு எப்பவும் போல் ஒரு மூணு சப்பாத்தி. அடுத்து இங்கே குழம்பு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்காய் தேங்காய் ஊற்றின குழம்பு இருக்குல்ல, அதை வச்சுருவோம். முருங்கைக்காய் எல்லாமே கொடுத்துருப்போம். ஏன்னா ரெண்டு குழம்பு வச்சுருக்கேன் இல்லையா, எனக்குமே முருங்கைக்காய் இருக்குது. இங்கே ஒருத்தர் முருங்கைக்காய் சாப்பிட மாட்டான், அதனால எல்லா முருங்கைக்காவும் என் பையனுக்கே வச்சு விட்டுட்டேன். அதை போகிறோம், அவ்வளோதான். அடுத்து கொஞ்சம் வெண்டைக்காய் பொரியலும் கொஞ்சம் வச்சு விட்டுடலாம். இங்கே வந்து வெண்டைக்காய் பொரியலும் கொஞ்சம் குழம்பு வச்சு விட்டுருவோம். பார்த்தீங்களா மணி வந்து ரெண்டே ஆகுது. சட்டுன்னு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு எனக்கு. சாப்பாடு வச்சுக்க சப்பாத்தி சுட்டுட்டு போய் சோஃபாவில் படுத்து தான் இருந்தேன். சட்டுன்னு கொஞ்சம் இரும்பலாக இருந்துச்சு. மார்னிங்லேருந்து லேசாக புகஞ்சு புகஞ்சு நெஞ்சில் அடைச்சி அடைச்சி ஒரே இரும்பல் மாதிரி வந்தது. சரின்னு நான் ஏதோ கேஸ் மாதிரி இருக்கேன்னு சொல்லி அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். சட்டுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பலன்னு கொஞ்சம் நல்லா இரும்பின உடனே முதுகெல்லாம் ஒரே பெயின். அப்புறம் கால் வந்து ரெண்டு கெண்டை கால் வலிக்குது, என்னன்னே தெரியல. மோ வந்து டைட்டாக இருக்குது, அதாவது வந்து நெஞ்சுக்கிட்ட அப்புறமா வயிறு ஃபுல்லாக அந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ தான் சாப்பிட்லான்னு வந்திருக்கேன். சாப்பிட்ட பிறகு ஏதாவது சரியாகுதான்னு பார்க்கணும். குழம்பு ஊற்றிட்டேன்.
வெண்டைக்காய் பொரியல் எடுத்துன்னு போய் சாப்பிட்டுட்டு என்ன ஆக போகிறோன்னு, நல்லா இருந்தானா கடவுளோட சித்தம். இதான் எனக்கு எடுத்துன்னு போய் சாப்பிடணும். இந்த குழம்பு பிசைஞ்சிட்டோம், சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்ற மூடே இல்லை எனக்கு. பாப்போம், முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்லாம். பார்த்தா தெரிஞ்சிருக்கும். நான் பாதி சாப்பாடை வச்சுட்டேன். என்னால் பிடிக்கல, வாமிட் வர மாதிரி இருக்குது. கஷ்டப்பட்டு கொஞ்சம் சாப்பிட்டு வெள்ளரிக்காவும் வெண்டைக்காய் பொரியல் மட்டும் சாப்பிட்டு அவ்வளோ ரசம் எல்லாம் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் தான் பார்க்கணும் என்ன உடம்பு சரியில்லை அப்படின்றத.